நமஸ்கார். நம்ம எப்படி நம்மளோட சொத்துக்கள் பூரா நம்ம சேர்த்து வச்சிருக்கிற பணமாகட்டும், வீடு வாசலாகட்டும், நிலப்புலன்களாகட்டும், எஸ்ஐபியில் போட்டிருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, நகைகள், what ever what ever, எப்படி நம்ம எல்லாத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு சேர்க்கணும், நமக்கு அப்புறம் நம்ம குழந்தைகள் நம்ம நாமினி போடுறோம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் நம்மளோட நாலேஜ் கூட டோட்டலி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸோடு சேர்த்து அவளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடணும் அப்படிங்கிறதுல பேரண்ட்ஸ் நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் முனைப்பாக இருக்கும். முக்கியமாக எந்த மாதிரி கட்டங்களில் நான் நிறைய பார்க்குறேன் அப்படின்னா, அவளுடைய குழந்தைகள் முப்பதுகளில் முப்பத்தஞ்சுகளில் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸில் இருக்கிறச்சே அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அப்போ தான் ரிலாக்ஸ்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாமல் எதை பற்றியும் அவளோட ஃப்யூச்சர் பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இருக்கிற பாருங்க, அந்த டயத்தில் அவளுக்கு அந்த ஃபீலிங் நிறைய பேருக்கு வருது. எனக்கு ஒருத்தர் ரீசெண்டாக மென்ஷன் பண்ணியிருந்தா, நம்ம ப்ராப்பர்ட்டி வைஸ் எல்லாமே நாமினிஸ்லாம் போட்டு கிளியராக எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஆனால் பாருமீனா, என்னோட நாலேஜ் என் குழந்தைகள் ரெண்டு பேருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை, அவள் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வாழ்ந்துட்டுருக்கா, நான் இதை இதில் முக்கியத்துவம் கொடுத்து இதை பார்த்துட்டேன், நான் அதை பார்த்துக்க மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. நம்மள எத்தனை பேர் இதை யோசிச்சிருக்கோம்? ஆரம்பத்துலேயே யோசிச்சிடலாம் இல்லையா? இப்போ அவள் என்ன வீணாக போயிட்டாளா கெட்டு போயிட்டாளான்னா நான் அப்படி சொல்லலை. ஆனால் பெற்றோர்கள் அவள் சேர்த்து வச்சிருந்த அந்த ஞானத்தை குழந்தைகள் எந்த அளவுக்கு வாங்கிக்கிறாளோ அந்த அளவுக்கு அவள் ரிச்சாக இருப்பாள். ரிச்னா இந்த ரிச் நான் சொல்லலை, அந்த ரிச் கூட தான், ஆனால் அதை நான் மீன் பண்ணல. நாலேஜ் வைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஜெனரேஷன்லேருந்து இன்னொரு ஜெனரேஷனுக்கு கடத்தும் பொழுது அந்த புது ஜெனரேஷனில் இருக்கிற குழந்தைகள் ஹையஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோட யங் ஏஜில் பெஸ்ட் மெச்சூரிட்டியோட வளரும் பொழுது அவளுக்கான ஃப்யூச்சர் இன்னும் எவ்வளோ பிரைட்டாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம நம்ம குழந்தைகளுக்கு நாலேஜையும் கடத்தணும், நாலேஜையும் கொடுக்கணும். காசு பணம் மாத்திரம் போறவே போகாது. நமஸ்கார்.